So hi viewers, welcome to Image Computer Academy. So இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, keyboard ஆப்ஷன்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறது, அதாவது கீபோர்டில் இருக்கக்கூடிய கீஸ் வந்து எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போ கீபோர்டில் இருக்கக்கூடிய கீஸ் எல்லாம் எப்படி நம்ம யூஸ் பண்ணுறதுங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா லெட்டர் நம்ம டைப் பண்ணுறீங்க அப்படின்னா நார்மலாக நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா லெட்ரு வந்து நம்மளுக்கு டைப் ஆகும். ஸோ பாருங்கள், ஸோ லெட்டர் டைப் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு விர்ச்சுவல் keyboard எடுத்து நான் அதில் டைப் பண்ணி காமிச்சிட்ருக்கேன். நீங்கள் ஜென்ரலாக கீபோர்டில் டைப் பண்ணுறதுனால இப்படி தான். ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நார்மலாக கீஸ் நீங்கள் டைப் பண்ணுறப்ப ஸோ உங்களுக்கு இந்த கேரக்டர்லாம் டைப் பண்ணிங்க அப்படின்னா நார்மலாக டைப் ஆகும். ஸோ இதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ இந்த இடத்துல வந்து பாருங்கள், இந்த ஸ்க்ரீனில் இருக்குது இல்லையா, ஸோ இதுக்கு பேர் என்ன அப்படின்னா இன்செஷன் பாயிண்ட்டு. ஸோ இப்போ இந்த இன்செஷன் பாயிண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட் லைனுக்கு மூவ் ஆகணும் அப்படின்னா ஸோ என்டர் என்டர் கீ கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா நெக்ஸ்ட் லைனுக்கு மூவ் ஆகும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நெக்ஸ்ட் லைன் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நார்மலாக டைப் பண்ணுறப்ப நம்மளுக்கு எப்படி டைப் ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஸ்மால் லெட்டரில் டைப் ஆகும். ஸோ இதுவே கேப்ஸ் லாக், ஸோ இந்த கேப்ஸ் லாக் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம கேபிட்டல் லெட்டரில் நம்மளுக்கு டைப் ஆகும். ஸோ இது விர்ச்சுவல் கீபோர்டுங்கிறதுனால கேப்ஸ் லாக் ஆன் பண்ணோடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கேபிட்டல் லெட்டராக keyboard வந்து சேஞ்ச் ஆகிக்குது. இதுவே நீங்கள் நார்மலாக வந்து நம்ம மானிட்ரு keyboard ஆகட்டும், சிஸ்டம் யூஸ் பண்ணக்கூடிய keyboard ஆகட்டும், இல்லை வந்து லேப்டாப் keyboard ஆகட்டும், கேப்ஸ் லாக் ஆன் பண்ணிங்க அப்படின்னா அந்த கேப்ஸ் லாக்கில் ஒரு லைட் எரியும். அப்படி இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கீபோர்டில் கார்னர் ரைட் கார்னரில் டாப் சைடில் லைட் எரியும். ஸோ அதை வச்சு நம்ம வந்து கேப்ஸ் லாக் ஆனில் இருக்குது ஆஃபில் இருக்குது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்போ கேப்ஸ் லாக் ஆனில் இருக்கிறப்ப நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா கேபிட்டல் லெட்டரில் டைப் பண்ணிக்கலாம். இதுவே கேப்ஸ் லாக் ஆஃபில் இருக்கிறப்ப பார்த்திங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஸ்மால் லெட்டரில் டைப் பண்ணிக்கலாம். ஸோ அப்போது இப்போ நான் வந்து டைப் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் லைனுக்கு போய்க்கிறேன். அப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா என்ட்ரு கீ வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கேபிட்டல் லெட்டர் ஸ்மால் லெட்டரில் டைப் பண்ணுறதுலேயே நீங்கள் கேப்ஸில் கேப்ஸ் லாக் ஆன் பண்ணிங்க அப்படின்னா எல்லா லெட்டரும் நம்ம டைப் பண்ணி முடிச்சுட்டு திரும்ப கேப்ஸ் லாக் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்மால் லெட்டரில் டைப் பண்ணுவோம். இதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்மால் லெட்டரில் டைப் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப நம்ம நார்மலாக சிஸ்டம் கீபோர்ட்லேயோ லேப்டாப் கீபோர்ட்லேயோ நம்ம நார்மலாக டைப் பண்ணுறப்ப ஷிஃப்ட் அழுத்தினீங்க அப்படின்னா அந்த ஷிஃப்ட்டை அழுத்தி பிடிச்சிட்டே, அதாவது ஷிஃப்ட்டையும் எந்த கீயை நீங்கள் கேபிட்டல் லெட்டரில் அழுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அது ரெண்டையும் ஒட்டுக்கா அழுத்துனீங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேபிட்டல் லெட்டரில் வரும். அதாவது கேப்ஸ் லாக் ஆனில் இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கேபிட்டல் லெட்டரில் இருக்குமா, அப்போ ஷிஃப்ட் அழுத்துனீங்கன்னா ஸ்மால் லெட்டராக வரும்.
இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேப்ஸ் லாக் ஆஃபில் இருக்கிறப்ப நம்மளுக்கு ஸ்மால் லெட்டரில் டைப் பண்ணிட்டு இருக்கிறப்ப ஷிஃப்ட் அழுத்தி டைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கேபிட்டல் லெட்டரில் டைப் ஆகும். ஸோ இது எதுக்காக நம்ம கேப்ஸ் லாக் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி நம்ம டைப் பண்ணிக்கலாமே அப்படின்னா, நீங்கள் ஜென்ரலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேராகிராஃப் டைப் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா நடுவில் இருக்கக்கூடிய ஒரு லெட்டர் மட்டும் எனக்கு கேபிட்டலில் வரணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் கேப்ஸ் லாக் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி திரும்ப டைப் பண்ணுறப்ப நம்மளுக்கு டைம் எடுக்கும். ஸோ அது நம்ம டக்குன்னு சீக்கிரமாக நம்ம டைப் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் கீயை ப்ரெஸ் பண்ணி ஸ்மால் லெட்டரில் இருக்கிறப்பயே ஷிஃப்ட் கீயை ப்ரெஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம டைப் பண்ணுறப்ப நம்மளுக்கு கேபிட்டல் லெட்டரில் வரும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேப். ஸோ இந்த டேப் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃபால்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹாஃப் இன்ச் ஸ்பேஸ் வந்து கொடுக்கும். அதாவது இப்போ நீங்கள் ஒரு பேராகிராஃப் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா டேப் அழுத்திட்டு அப்போ ஸ்டார்ட் பண்ணுறப்போ உங்களுக்கு டிஃபால்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேபோட பர்பஸ். ஸோ இது மட்டும் இல்லைங்க, டேபுக்கு இன்னொரு பர்பஸும் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலைன்மெண்ட்டுக்காகவும் நம்ம டேப் யூஸ் பண்ணுவோம். ஸோ நீங்கள் ஜென்ரலாக இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா நேமுன்றதை டைப் பண்ணுறேன். அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா நான் டேப் வந்து கொடுத்துக்கிறேன். ரெண்டு தடவை டேப் அழுத்துறேன், கொடுத்துட்டு நான் காலன் அழுத்திக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட நேமை வந்து நான் டைப் பண்ணிக்கிறேன். ஸோ அண்ட் then பார்த்தீங்கன்னா என்ட்ரு அழுத்துறேன். ஸோ என்ட்ரு அழுத்திட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஜுன்றதை நான் கொடுக்குறேன். ஸோ கொடுத்துட்டு இப்போ நேமுக்கும் ஏஜுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கேரக்டரோடைய லென்த்து வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் நீங்கள் டேப்பை பாருங்கள், நீங்கள் அழுத்துறப்ப நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு முன்னாடி லைனில் நான் எந்த இடத்துல அந்த காலன் வச்சேனோ அதே மாதிரியே நெக்ஸ்ட் லைன்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேராக ஒரு அலைன்மெண்ட் பர்பஸ்க்காகவும் டேப் டேபுக்கு வந்து முன்னாடி லைனில் எந்த இடத்துல போய் டேப் நின்றுச்சோ அதே மாதிரி அடுத்த லைன்லேயும் அந்த டேப் ஸ்பேஸ் வந்து அடுத்த லைன்லேயும் அதே இடத்துலையே நம்மளுக்கு நிற்கும். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேப் கீ வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா டேபுன்றது ரெண்டு பர்பஸ்ஸு. ஒரு பேராகிராஃப் ஸ்டார்ட் பண்ணுறப்ப டேபு கீ அளவுக்கு ஸ்பேஸ் விட்டு ஆரம்பிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஹாஃப் இன்ச் அளவுக்கு நம்ம ஸ்பேஸ் விடலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அலைன்மெண்ட் பர்பஸ்க்காகவும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் டிஃபால்ட்டாக நம்ம ஒரு பேராகிராஃப் டைப் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ ஸ்பேஸ் விடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஸ்பேஸ் விடணும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைப்பிங்கோட ஃபார்மேட்டு. நம்ம மினிமம் ஃபைவ் ஸ்பேஸ் விட்டு நம்ம டைப் பண்ணணும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே இருக்கிறது எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பர் கீஸு. ஸோ நீங்கள் ஜென்ரலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா டைப் பண்ணக்கூடிய நம்பர்ஸ் எல்லாமே நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே வந்து டைப் ஆகும். ஓகேங்களா? ஸோ நம்ம நம்பர்ஸ் டைப் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆகும்னா நம்பர்ஸ் டைப் ஆகும். ஸோ இதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு மேலே இன்னொரு ஸ்பெஷல் கேரக்டர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதாவது exclamatory, at symbol, hash, dollar, percentage, cap, and then பார்த்திங்கன்னா and symbol, star, open bracket, close bracket, ஓகேங்களா? ஸோ அப்போ அண்டர் ஸ்கோர் இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டைப் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா ஷிஃப்ட் அழுத்தி அழுத்தணும். ஸோ ஷிஃப்ட் அழுத்துனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே அழுத்தணுங்க. ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே நம்ம இது விர்ச்சுவல் கீபோர்டுங்கிறதுனால ஒரு தடவை ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் திரும்ப மற்றது டைப் பண்ணுறப்ப நம் நம்பராக மாறுது. ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் ஆப்ஷன் வந்து ஆக்டிவ்லேயே இருக்கும். அப்போ நீங்கள் ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டைப் பண்ணணும். அப்போ ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிட்டு டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்பர்ஸ் வராது, மேலே இருக்கக்கூடிய ஸ்பெஷல் கீஸ் வந்து நம்மளுக்கு வரும். ஸோ அதே மாதிரி தாங்க. ஸோ இதில் வந்து கமா இருக்குது, ஃபுல் ஸ்டாப் இருக்குது, ஸ்லாஷ் இருக்குது, கேப் இருக்குது, செமிகாலன் இருக்குது. அதே மாதிரி இது வந்து என்ன அப்படின்னா சிங்கிள் கொட்டேஷன். இது வந்து கமா. ஸோ கமா வந்து நம்ம நார்மலாக ஜென்ரலாக நம்ம கமா போட்டு எழுதுவோம் இல்லையா? ஸோ அதுக்கு யூஸ் பண்ணக்கூடியது இந்த கமா. இது வந்து என்ன அப்படின்னா அஃபாஸ்ட்ரஃபி. அஃபாஸ்ட்ரஃபி அப்படின்றப்ப இப்போ நீங்கள் பேரண்ட்ஸ் சைனு இந்த மாதிரி நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா பேரண்ட்ஸுன்னு கொடுப்போம். அப்போ அந்த டீக்கும் எஸ்ஸுக்கும் நடுவில் என்ன பண்ணுவோம், ஒரு அஃபாஸ்ட்ரஃபி போடுவோம் இல்லையா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த அஃபாஸ்ட்ரஃபி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது அஃபாஸ்ட்ரஃபி. அதே மாதிரி இதுவும் slash, open square bracket, close square bracket, equal to. So இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய கீஸு, ஒரு கீஸில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய கீஸை நீங்கள் நார்மலாக அழுத்தினா வரும். இதுவே வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்குது இல்லையா, அந்த கீஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷிஃப்ட்டை அழுத்திட்டு அப்புறம் அழுத்தணும். இப்போ நம்ம கொஷின் மார்க் டைப் பண்ணோம் அப்படின்னா ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கொஷின் மார்க் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு கொஷின் மார்க் வரும். இல்லைன்னா நார்மலாக கொடுத்தா நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்லாஷ் வந்து வரும். ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ சப்போஸ் நான் வந்து தப்பாக டைப் பண்ணிட்டேன். ஓகேவா? ஸோ அப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக் ஸ்பேஸ் கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ரிமூவ் ஆகுங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக் ஸ்பேஸும் இருக்குது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டெலிட் கீயும் இருக்குது. ஸோ இதுக்கு பேர் பேக் ஸ்பேஸு, இதுக்கு பேர் என்ன அப்படின்னா டெலிட் கீ. ஸோ உங்களோட கீபோர்ட்லையும் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய கீபோர்ட்லையும் டிஇஎல்லுன்னு இருக்கும். ஒரு சில கீபோர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஸ்பேஸுன்னே இருக்கும், எழுதியிருக்கும். ஒரு சில கீபோர்டில் இந்த மாதிரி ஏரோ மார்க் தான் போட்டிருக்கும். அது வந்து என்ன அப்படின்னா பேக் ஸ்பேஸ். அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது டைப் பண்ணிட்டோம், தப்பாக டைப் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை நம்ம எரேஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறதா இந்த பேக் ஸ்பேஸும் டெலிட்டும். ஆனால் இது ரெண்டுத்துக்கும் ஒரு டி சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இன்செஷன் பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆருக்கும் எஸ்ஸுக்கும் நடுவில் இருக்கா. இப்போ எனக்கு இந்த இன்செஷன் பாயிண்ட்டுக்கு முன்னாடி வந்து ஆர் இருக்குது, அதை டெலிட் பண்ணணும் அப்படின்னா பேக் ஸ்பேஸை கொடுக்கணும். இதுவே எனக்கு இன்செஷன் பாயிண்ட்டுக்கு ரைட் சைடில் என்ன இருக்குது, எஸ் இருக்கா, அதை டெலிட் பண்ணணும்னா நம்ம டெலிட் கீயை கொடுக்கணும். ஸோ அதான் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா difference between back space and then பார்த்தீங்க அப்படின்னா டெலிட்டு. ஓகேங்களா? சப்போஸ் இப்போ இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடுவில் ஏதாவது ஒரு லைன் டைப் பண்ணுறேன் அப்படின்னா நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா எந்த இடத்துல நம்ம நடுவில் டைப் பண்ணுமோ அங்கே கர்சரை கிளிக் பண்ணிட்டு என்ட்ரு அடிச்சிங்கன்னா இந்த லைன் கீழே மூவ் ஆகும். அப்போ நடுவில் நீங்கள் கர்சரை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன டைப் பண்ணுமோ அதை நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக டைப் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நடுவுலையும் நம்ம என்ட்ரு அடித்து டைப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நடுவுலையும் நம்ம கரெக்ஷன் பண்ணுறதுனாலும் நடுவுலையும் நம்ம பேக் ஸ்பேஸ் கொடுத்துக்கலாம், நடுவுலையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா டெலிட் கொடுத்துக்கலாம். இப்போ நான் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பேராகிராஃப்னு சொல்லி டைப் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பேராகிராஃபில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டு மேலே இருக்கக்கூடிய இந்த லைனோட ஜாயின் ஆகணும்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு இப்போ பாருங்கள், ஸோ பேராகிராஃப் இந்த பீ கிட்ட இருக்கக்கூடிய இந்த கர்சரு இந்த லைனோட ஜாயின் ஆகணும் அப்படின்னா இந்த பீக்கு முன்னாடி கர்சரை கிளிக் பண்ணிக்கணுங்க. கிளிக் பண்ணிவிட்டு இப்போ இந்த பேக் ஸ்பேஸ் இருக்குது இல்லையா, அதை கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாயின் ஆகிடும். சப்போஸ் நம்ம டைப் பண்ணுறப்ப ஏதாவது தெரியாமல் கீழே வந்து இப்படி நகர்ந்துருச்சு அப்படின்னா மேலே ஜாயின் பண்ணுறதுக்கும் நம்ம இந்த பேக் ஸ்பேஸை கொடுத்துக்கணும். கரெக்டாக அந்த இடம் வந்தோடனே நம்ம ஸ்டாப் பண்ணிடணும். திரும்ப திரும்ப நீங்கள் பேக் ஸ்பேஸுன்னு கொடுத்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன ஆகும்னா டெலிட் ஆகிடும். ஸோ அதனால் நம்ம லைன்ஸ் நம்ம எக்ஸ்ட்ரா போச்சு அப்படின்னா அதை ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம பேக் ஸ்பேஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இது இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ட்டு கண்ட்ரோல்னு இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் பார்த்திங்கன்னா ஆல்ட்டு கண்ட்ரோலுன்னு இருக்குது. ஸோ keyboard பாருங்கள், so alt control, so alt control. So அதே மாதிரி ரைட் சைட்லேயும் ஆல்ட்டு கண்ட்ரோல் இருக்குது. இது வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்திங்கன்னா ஷார்ட்கட் யூஸ் பண்ணுவோம்ல. ஸோ இப்போ ஒரு சேவ் பண்ணுறதுக்கு நம்ம இப்போ நோட் பேட் வந்து டைப் பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா, இதை சேவ் பண்ணுறதுக்கு ஷார்ட்கட் என்ன அப்படின்னா கண்ட்ரோல் ப்ளஸ் எஸ். அப்போ கண்ட்ரோலையும் எஸ்ஸையும் ஒட்டுக்கா அழுத்துனீங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேவ் ஆகும். ஓகேவா? ஸோ அப்போ பாருங்கள், ஸோ இந்த இடத்துல இது ஏற்கனவே பாருங்கள், இன்னொரு தடவை நான் கொடுக்குறேன். கண்ட்ரோல் எஸ்ன்னு கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சேவ் ஆகும். இது ஏற்கனவே சேவ் ஆகிருக்குதுங்க, அதனால் நம்மளுக்கு காட்டல. நான் சேவ் எப்படி பண்ணுறது, எப்படி ஒரு ஃபோல்டருக்குள்ளே சேவ் பண்ணுறதுங்கிற வீடியோலாம் நான் தனியாக போடுறேன். கண்ட்ரோல் அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா எஸ் கொடுத்தீங்க அப்படின்னா சேவ் பண்ணலாம். Okay, so control and alt. Next key பார்த்தீங்க அப்படின்னா control and alt. So control alt எதுக்காக யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா ஒரு சில ஷார்ட்கட்லாம் வரும். ஷார்ட்கட் அப்படின்றது என்னென்னா, இப்போ சேவ் பண்ணுறதுக்கு கண்ட்ரோல் ப்ளஸ் எஸ் கொடுத்தீங்க அப்படின்னா சேவ் ஆகும். ஓப்பன் பண்ணுறதுக்கு கண்ட்ரோல் ப்ளஸ் ஓன் கொடுத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே சேவ் பண்ண டாக்குமெண்ட்டோட ஃபைல்லாம் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஷார்ட்கட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது என்ன அப்படின்னா கண்ட்ரோல் ஷார்ட்கட்டு. நான் ஷார்ட்கட் வீடியோ தனியாக போடுறேங்க. அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ட்டு. இந்த ஆல்ட்டுமே வந்து எதுக்காக அப்படின்னா ஷார்ட்கட் பர்பஸ்க்காக தான். இப்போ சப்போஸ் நான் ஆல்ட் எஃப் ஃபோர்னு கொடுத்தேன் அப்படின்னா ஒரு விண்டோ வந்து க்ளோஸ் ஆகும். இல்லை ஆல்ட் எஃப் ஃபோர்னு சொல்லி கொடுத்தேன் அப்படின்னா ஷட் டவுன் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறதா இந்த ஆல்ட்டு கண்ட்ரோல். அதே மாதிரி ரைட் சைடில் இருக்கக்கூடிய ஆல்ட்டு கண்ட்ரோல். அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா விண்டோ கீ. ஸோ இந்த விண்டோ கீ வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி நம்மளுடைய மவுஸை யூஸ் பண்ணி இந்த இடத்துல விண்டோ பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த ஸ்டார்ட் ஸ்டார்ட் மெனு அப்பியர் ஆகுது. ஸோ அதே மாதிரியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு விண்டோ வந்து அப்பியர் ஆகுங்க. ஓகேவா? ஸோ அந்த விண்டோ வந்து அப்பியர் ஆகும். இப்போ சப்போஸ் எனக்கு இந்த விண்டோ வந்து வேணாம், நான் க்ளோஸ் பண்ணணும்னா என்ன பண்ணுவேன், வெளியில் வச்சு கிளிக் பண்ணேன் அப்படின்னா க்ளோஸ் ஆகும். இன்னொரு மெத்தட் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்க்ரீன் வெளியில் வந்துடுச்சு அப்படின்னா எஸ்கேப் கொடுத்தீங்க அப்படின்னாலும் நம்மளுக்கு என்ன ஆகும்னா அந்த ஸ்க்ரீன் வந்து க்ளோஸ் ஆகிடும். ஓகேங்களா? சரி, நான் ஆல்ட் எஃப் ஃபோர்னு சொல்கிறேனே, எங்கே எஃப் ஃபோரே காணுமே, இந்த எஃப்பும் இந்த ஃபோருன்னுலாம் நினைக்காதீங்க, அது கிடையாது. ஃபங்க்ஷன் கீ, அதாவது நம்ம keyboard எஃப் ஒன்லேருந்து எஃப் டுவெல் வரைக்கும் ஃபங்க்ஷன் கீ இருக்குங்க. இது விர்ச்சுவல் கீபோர்டுங்கிறதுனால எஃப்என் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா தான் இந்த ஃபங்க்ஷன் கீ வரும். நார்மலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா keyboard இருக்கக்கூடிய சாரி லேப்டாப்பில் இருக்கக்கூடிய கீபோர்ட்லேயே ஆகட்டும், இதே வந்து சிஸ்டமில் யூஸ் பண்ணக்கூடிய கீபோர்ட்லேயே ஆகட்டும், ஃபங்க்ஷன் கீ நார்மலாகவே இருக்கும். இதில் என்ன அப்படின்னா சிஸ்டமில் வந்து நீங்கள் எஃப் ஒன் எஃப் டூன்னு நீங்கள் நார்மலாக, இதுவும் ஷார்ட்கட் கீ பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறது இந்த ஃபங்க்ஷன் கீயும். இப்போ நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணிங்கனாவே இந்த ஃபங்க்ஷன் ஒர்க் ஆகும். இதே லேப்டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எஃப்ன்ற மாதிரி ஒரு கீ வந்து இருக்கும். ஸோ அதையும் ப்ளஸ் இந்த கீயும் ஒட்டுக்காக நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நம்மளுக்கு அந்த ஃபங்க்ஷன் கீஸ் வந்து ஒர்க் ஆகும். ஸோ இப்போ நான் ஜென்ரலாக பார்த்தீங்களா, இப்போ நான் நோட் பேடில் சொல்கிறேன் அப்படின்னா எஃப்ஐ அப்படின்றது வந்து ஒரு டேட்டும் டைமும் டிஸ்பிளே ஆகிறதுக்கு நம்ம எஃப்ஐன்ற ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த தென் பார்த்தீங்கன்னா எஃப் த்ரீ, எஃப் த்ரீன்றது ஃபைண்ட் நெக்ஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ அதுக்கான ஷார்ட்கட்லாம் யூஸ் பண்ணுவோம். ஸோ நான் நோட் பேட் வந்து நான் கிளாஸ் எடுக்கிறேங்க, அப்போ வந்து நோட் பேடுக்கு உண்டான ஷார்ட்கட் கீஸு அது எப்படி நம்ம அதுக்குள்ளே எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ அப்போது நம்ம ஒவ்வொரு ஷார்ட்கட்லாம் வந்து நான் தனியாகவே போடுறேன். இப்போ நம்ம ஒன்லி keyboard மட்டும் தான் பார்க்குறதுனால இதை மட்டும் நான் சொல்கிறேங்க. ஓகே, ஸோ அப்போ இதெல்லாமே வந்து என்ன அப்படின்னா function keys. So next one வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏரோஸ். ஸோ ஏரோஸ் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா நம்மளுடைய இன்செஷன் பாயிண்ட் சொன்னேன் இல்லையா? ஸோ இதை இன்ச இன்செஷன் பாயிண்ட்டு அது பாருங்கள், அது நம்ம ஏரோ மார்க் டவுன் ஏரோ கொடுத்தோம்னா கீழே மூவ் ஆகும். அப் ஏரோ கொடுத்தீங்க அப்படின்னா மேலே மூவ் ஆகும். லெஃப்ட் ஏரோ கொடுத்தீங்கன்னா லெஃப்ட் சைடு மூவ் ஆகும். ரைட் ஏரோ கொடுத்தீங்கன்னா ரைட் சைடு மூவ் ஆகும். ஸோ அப்போ அந்த ஏரோ மார்க் யூஸ் பண்ணி நம்ம இன்செஷன் பாயிண்ட் வந்து மேலே கீழே லெஃப்ட் சைடு ரைட் சைடுன்னு சொல்லிட்டு நம்ம நகர்த்திக்கலாம். ஸோ ஷிஃப்ட் கீ பாருங்கள், இங்கேயும் இருக்குது ஷிஃப்ட் கீ, இங்கேயும் ஷிஃப்ட் கீ இருக்குது, அதே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கீ இந்த கீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கீபோர்டில் நார்மலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேப்டாப் கீபோர்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஆனால் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறோம் இல்லையா அந்த ஸ்டாண்டர்ட் keyboard, அந்த கீபோர்டில் வந்து இருக்குங்க. இது வந்து என்ன அப்படின்னா இப்போ நான் மவுஸோடைய ரைட் கிளிக் ப்ரெஸ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு பாருங்கள் என்ன ஆப்ஷன் வருது, அன்டூ கட் காப்பின்னு வரும் பாருங்கள். ஸோ நான் லேப்டாப்பில் வந்து இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் கிளிக் கொடுக்குறேன். அப்போ ரைட் கிளிக் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஆப்ஷன் வருது இல்லையா, இதே ஆப்ஷனு that means இது என்ன அப்படின்னா கீபோர்டில் இருக்கக்கூடிய ரைட் கிளிக் ஆப்ஷன். ஓகேங்களா? அதாவது நீங்கள் மவுஸில் ரைட் கிளிக் ப்ரெஸ் பண்ணுறீங்க இல்லையா, அந்த ரைட் கிளிக்கை இந்த இது கிளிக் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த ரைட் கிளிக் வந்து ஒர்க் ஆகும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மவுஸோட ரைட் கிளிக் ஆப்ஷன் தான் கீபோர்டில் இந்த கீ. ஓகேவா? சப்போஸ் இது வேணான்னா எஸ்கேப் அழுத்திக்கோங்க. ஸோ எஸ்கேப் அழுத்திங்கன்னா இது போயிடும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹோமு, எண்டு, அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா பேஜ் அப்பு, பேஜ் டவுன். சரி, இப்போ ஹோம்னா ஃபஸ்ட்டு என்னன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நான் டைப் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த இடத்த பாருங்கள். இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கர்சர் எங்கே இருக்குது அப்படின்னா ஒரு லைனோடைய கடைசி பொசிஷனில் இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ எனக்கு இந்த லைனோடைய ஃபஸ்ட்டு பொசிஷனுக்கு போகணுங்க. அப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோம் கீயை கொடுக்குறேன். அப்போ ஹோம் கீயை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கர்சரு ஒரு லைனோடைய ஃபஸ்ட்டு பொசிஷனுக்கு போயிடுச்சு. இதுவே அந்த கர்சர் வந்து லைனோடைய கடைசி பொசிஷனுக்கு போகணும் அப்படின்னா நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா எண்டு கீயை கொடுக்குறேன். ஸோ அப்போ ஹோம் கீ ஒரு லைனோட ஃபஸ்ட்டு பொசிஷனுக்கு போகிறது, எண்டு கீ ஒரு லைனோடைய லாஸ்ட் பொசிஷனுக்கு போகிறது. அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா page up, page down. Page up அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ சப்போஸ் நான் கீழே கண்டென்ட் டைப் பண்ண டைப் பண்ண நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேஜ் மூவ் ஆகிட்டே இருக்கும் இல்லையா கீழே. ஸோ கீழே உள்ள பேஜை பார்க்க பேஜ் டவுன், மேலே உள்ள பேஜ் பார்க்க page up. So page down, page up. So இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது நம்ம ஜென்ரலாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா மவுஸில் ஸ்க்ராலும் யூஸ் பண்ணலாங்க. மவுஸில் வந்து மூணு ஆப்ஷன் இருக்குது இல்லையா, லெஃப்ட் கிளிக்கு, ரைட் கிளிக்கு, ஸ்க்ராலுன்னு. அப்போ நீங்கள் அந்த ஸ்க்ராலை வந்து நீங்கள் மேலேயும் கீழேயும் தள்ளினீங்க அப்படின்னாலும் நம்ம பேஜை வந்து மேலேயும் கீழேயும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்செர்ட் ஆப்ஷனுங்க. நீங்கள் ஆக்சுவலி இன்செர்ட் கொடுத்தீங்க அப்படின்னா ஓவர் ரைட் ஆகும். நம்ம டைப் பண்ணியிருக்கக்கூடிய ஆப்ஷனுக்கு மேலேயே நம்மளுக்கு என்ன ஆகும்னா ஓவர் ரைட் ஆகும். ஸோ இதுதான் வந்து என்ன அப்படின்னா இன்செர்ட் ஆப்ஷன். இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ நான் இந்த இடத்துல என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜோதின்னு இருக்குது. நான் இப்போ இந்த இன்செர்ட் ஆப்ஷன் வந்து ஆனில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது இப்போ இந்த இன்செர்ட் ஆப்ஷன் வந்து ஆனில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் இதுக்கு மேலே என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரவணன் டைப் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு அந்த ஜோதின்றது அப்படியே பாருங்கள் ஓவர் ரைட் ஆயிடுச்சு. என்னென்னு ஓவர் ரைட் ஆயிடுச்சு? சரவணன் ஓவர் ரைட் ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி இன்செர்ட் ஆப்ஷன் என்ன பர்பஸ்க்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவர் ரைட்டுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்செர்ட் ஆப்ஷன். ஓகேங்க. ஸோ அடுத்தது வந்து என்ன அப்படின்னா பிரிண்ட் ஸ்க்ரீன். ஸோ இந்த பிரிண்ட் ஸ்க்ரீன் அப்படின்ற ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜென்ரலாக வந்து விண்டோஸ் டென்னுக்கு மேலே இருக்கக்கூடிய ஓஎஸில் நீங்கள் விண்டோவையும் that means இந்த விண்டோ பட்டனையும் பிரிண்ட் ஸ்க்ரீனையும் ஒட்டுக்கா அழுத்துனீங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் ஆகும். நீங்கள் keyboard இல் ட்ரை டைப் பண்ணி பாருங்கள். அதாவது விண்டோவையும் பிரிண்ட் ஸ்க்ரீனையும் ஒட்டுக்கா அழுத்துனீங்கன்னா இப்போ பாருங்கள் இந்த மாதிரி பிளிங்க் ஆகி வந்தது இல்லையா அந்த மாதிரி. அப்போ இது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேவ் ஆகிடும். That means screenshot ஆகும். ஓகேங்களா. ஸ்க்ரீன்ஷாட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விண்டோவும் இந்த பிரிண்ட் ஸ்க்ரீனையும் ஒட்டுக்கா அழுத்தணும். ஒரே டைம்லேயே ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் விழுகும். இந்த ஸ்க்ரீன்ஷாட் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைல் எக்ஸ்ப்ளோரரில் வந்து ஃபோட்டோஸில் இருக்குங்க. ஸோ சேவ் ஆகிருக்கக்கூடிய இடம் எங்கே சேவ் ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மை டாக்குமெண்ட்ஸில் போனீங்க அப்படின்னா பிக்சருக்குள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸோ ஸ்க்ரீன்ஷாட்டுன்னே சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த ஃபோல்டருக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஃபோட்டோஸ், நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே அங்கே சேவ் ஆயிரும். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் அப்படின்றது நம்ம ப்ளே பண்ணுறப்ப ஏதாவது பாஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்க்ரால் லாக் அப்படின்றது வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது ஜென்ரலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மவுஸோடைய நம்ம அந்த ரோல் பண்ணுறோம் இல்லையா, ஸோ அந்த மவுஸோடைய ஸ்க்ரால் பண்ணுறோம் இல்லையா, அது நம்ம மேலேயும் கீழேயும் நகர்த்திக்கலாம். அதே மாதிரியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏரோஸ் இருக்குது இல்லையா, இப்போ நான் இந்த ஏரோஸ் நான் வந்து நகர்த்துறப்ப நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னா ஏரோ நகுது. இதே நான் ஸ்க்ரீன் லாக்கை அழுத்திட்டு நான் நகர்த்தினேன் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு பேஜ் அப் பேஜ் டவுன் மாதிரியான ஆப்ஷன் வந்து ஒர்க் ஆகுங்க. ஓகேங்களா. ஸோ இது நீங்கள் ஜென்ரலாக பார்க்குறப்ப என்ன ஒரே மாதிரி தானே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். இது நீங்கள் ஒரு சில எக்ஸல் ஷீட்லலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பாருங்க, நான் ஒரு எக்ஸல் ஷீட் எடுக்கிறேன். இப்போ எக்ஸல் ஷீட் வந்து நான் எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்க்ரீன் லாக் இப்போ நார்மலாக பண்ணுறப்ப நம்மளுக்கு என்ன ஆகுது, ஒரு செல்லுலேருந்து இன்னொரு செல்லுக்கு மாறுது. இப்போ நான் கீழே இருக்கக்கூடிய எக்ஸல் ஷீட்டை பாருங்கள். ஸோ அப்போ ஸ்க்ரீன் லாக் வந்து நான் வந்து ஸ்க்ரீன் லாக் இப்போ ஆஃபில் இருக்கிறப்ப நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னா இப்படி மூவ் ஆகுது. இதே நான் ஸ்க்ரீன் லாக் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ எனக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்லுக்கு செல்லு மூவ் ஆகாதுங்க. இப்போ நான் ஏரோ மார்க்கை தாங்க யூஸ் பண்ணுறேன். ஓகேவா. ஸோ இப்போ ஏரோ மார்க்கை தான் யூஸ் பண்ணுறேன். அப்போ எனக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனே நகருது.
புரியுதுங்களா? இதே நான் ஸ்க்ரீன் லாக் வந்து ஆஃப் பண்ணியிருந்தேன் அப்படின்னா நான் இந்த ஏரோ மார்க்கை யூஸ் பண்ணுறப்ப ஸ்க்ரீன் நகராது. ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செல்லுலேருந்து இன்னொரு செல்லுக்கு நம்ம நகர்றதுக்கு இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணுவோம். இதே ஸ்க்ரீன் லாக்கை வந்து பார்த்திங்கன்னா ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணுறப்ப அந்த ஸ்க்ரீனே நகரும். ஓகேங்களா? That means கீழேயும் மேலேயும் இந்த மாதிரி மூவ் ஆகும். ஸோ இதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஆப்ஷன் தான் என்ன அப்படின்னா ஸ்க்ரால் லாக். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஓகேங்க, இது வந்து பார்த்திங்கன்னா விர்ச்சுவல் கீபோர்டுங்கிறதுனால இந்த ஆப்ஷன்லாம் நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவாக இருக்குது. Navigation, move up, move down, dock, ஃபேடுன்னு நம்மளுக்கு தேவையில்லை. ஸோ ஏன்னா இது வந்து ஃபேடுன்னு கொடுத்தீங்கன்னா பாருங்கள் keyboard வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு ஃபேட் ஆகிடும். ஸோ இதெல்லாமே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸோ இப்போ இதே வந்து பார்த்திங்கன்னா நார்மல் கீபோர்டில் வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் உங்களுக்கு நம்பர்ஸ் வரும். நார்மல் கீபோர்டில் ஸ்டாண்டர்ட் keyboard நம்ம வந்து சிஸ்டமில் யூஸ் பண்ணக்கூடிய கீபோர்ட்லேயும் அதே மாதிரி லேப்டாப்பில் இருக்கக்கூடிய கீபோர்ட்லேயும் ரைட் சைடில் நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் வரும். ஸோ ரைட் சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மல் கீபோர்டில் நம்பர் லாக்குன்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் வந்து ஒன் டூ த்ரீ ஃபோர் அதே மாதிரி நம்பர்ஸ் ஒன்லேருந்து ஜீரோலேருந்து நைன் வரைக்கும் உள்ள எல்லா நம்பர்ஸுமே இருக்கும். அதை நீங்கள் நம்பர் லாக் ஆன் ஆன் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா நம்பர்ஸ் டைப் ஆகும். நம்பர் லாக் ஆஃப் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் வந்து up arrow, down arrow, left arrow, right arrow இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் வந்து நம்மளுக்கு ஒர்க் ஆகும். அந்த இடத்துலையும் என்ட்ரி கீ இருக்கும், டெலிட் இருக்கும், அண்ட் then plus இருக்கும், மைனஸ் இருக்கும். இதெல்லாமே நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒர்க் பண்ணிக்கலாம். ஓகேங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா keyboard வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இல்லை வேறு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்டில் போடுங்க, எனக்கு இந்த ஆப்ஷன் டவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அதே மாதிரியே நான் சொல்லி கொடுத்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அண்ட் then like போடுங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு அடுத்தடுத்த இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்து போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.